மகாபாரத போரில் கௌரவர்கள் 100 பேரும் இறந்துட்டாங்கன்னு கேள்விப்பட்டிருப்போம். ஆனா போரில் திருதராஷ்டிரன் புதல்வனான ஒருத்தன் மட்டும் சாகல. ஆம், ஒரே ஒரு கௌரவன் மட்டும் உயிரோடு இருந்தான். அவன் யார் தெரியுமா? திருதராஷ்டிரன் காந்தாரிக்கு 100 புதல்வர்கள் பிறந்த நேரத்துல தான் திருதராஷ்டிரன் மற்றும் பணிப்பெண் சுகதாவிற்கு பிறந்தான் ஒரு மகன். அவன்தான் யுயுத்சு. யுயுத்சு பணிப்பெண்ணிற்கு பிறந்தவன் எனும் காரணத்தால் அவனை தன் சகோதரனாக ஏற்க மறுத்தாங்க கௌரவர்கள். எப்பெல்லாம் கௌரவர்கள் யுயுத்சுவை அவமானப்படுத்துறாங்களோ அப்பெல்லாம் பாண்டவர்கள் அவனுக்கு ஆதரவு கரம் நீட்டுறாங்க. இதனால் பாண்டவர்கள் மீது யுயுத்சுவுக்கு பாசம் அதிகமாகுது. இதனால் குருட்சேத்திர போரில் பாண்டவர்கள் அணியுடன் சேர்ந்து போரிடுறாரு யுயுத்சு. போர் நடக்கும்போது பாண்டவர்களின் முகாமில் உள்ள குடிக்கும் நீரில் விஷத்தை கலந்து அதை பீமனை குடிக்க வைத்து அவனை கொல்ல வேண்டும்னு துரியோதனன் திட்டம் தீட்ட அதை ரகசியமா தெரிஞ்சுக்கிட்ட யுயுத்சு விஷயத்தை பாண்டவர்கள் கிட்ட சொல்லி அவர்களின் உயிரை காப்பாத்துறாரு. பாண்டவர்கள் மகாபாரதத்தின் முடிவில் இறந்து போக முடிவெடுத்தப்ப தங்களின் ராஜ்யத்தை பரீட்சித் கிட்ட கொடுத்துட்டு பரீட்சித்தை பாத்துக்கிற பொறுப்பை யுயுத்சு கிட்ட கொடுத்துட்டு போறாங்க. இந்த கதையை கேட்கறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு யுயுத்சு பற்றி தெரியுமா தெரியுமா தெரியாதா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.